எதிர்கால சந்ததிக்கு என்னால் முடிந்த படைப்புகளை விட்டுச் செல்கிறேன் என்று பேசும் பெருங்குரல் புரட்சி தானாக உருவதில்லை நாம் உருவாக்க வேண்டும் என்பது போல் தன் படைப்புகளில் சமரசம் என்று பேசி வருபவர் தாயை தொலைத்த மகன்களுக்கு உயிர்ப்பை தந்த ஜே படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களை பேச வணக்கம் இது வந்து என்ன புகை மாதிரியா தெரியல என்னுடைய வேலை நான் சரியாக செஞ்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன் என்னை வாழ்த்தியை பேசிய எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி அண்டு வந்து ரெபலோடைய லுக் அண்ட் டிசைன் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது சினிமாடகிராஃபி மியூசிக் அண்ட் வந்து அதோடய கலர் ஒரு ஒரு பீரியட் படத்தோட மூடுக்குள்ளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசியிருக்காங்க அண்டு ரெபலை பார்க்குறப்போ இது வந்து ஒரு மூணாறு சம்மந்தப்பட்ட மூணாறு அது கெட்டிருக்கிற கதை மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிதானடா இல்லையா ஓகே அப்படி இருக்கிறப்ப வந்து ரொம்ப முக்கியமா ஏன்னா எல்லை பிரிவினை அண்ட் வந்து மொழியும் அங்க வந்து கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறதுனால வந்து அந்த பிரிவினைக்குள்ள அங்க இருக்கிற அந்த பாலிடிக்ஸ்குள்ள இந்த படத்தை வந்து ஸ்டேஜ் பண்ணிருக்காங்க அப்படின்னு நான் நம்ப நினைக்கிறேன் ஸோ அவங்க பேசிருக்கிற பாலிடிக்ஸ் பாக்குறதுக்கு நானும் வந்து ஆர்வமா இருக்கிறேன் அண்ட் ட்ரைலர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு ஆஃப்ரோ அண்ட் இன்னொரு அந்த இன்னொரு மியூசிக் டேரக்டர் அவரும் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க சூப்பரா இருக்காங்க படத்துல பாக்குறப்போ எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஜிவி சாருக்கு வந்து என்னுடைய அன்பும் மகிழ்ச்சியும் நான் ரீசெண்ட் டைம்ல நான் அவரு நான் ரொம்ப நாள் இருந்தாலுமே இண்டஸ்ட்ரிக்குள்ள அங்கங்க நான் பார்த்திருக்கேன் நான் பேசியிருக்கேன் நான் அவர் கூட ஒர்க் பண்ணது இல்லை தங்கலான் மூலமா தான் நான் அவர் கூட ஒர்க் பண்றதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு கிடைச்சுது உண்மையிலேயே வந்து நிறைய பேர் சும்மா சொல்லுவோம் நல்ல மனிதர்கள்னு சொல்லிட்டு ஜி உண்மையிலேயே வந்து பயங்கர சூப்பரான ஒரு ஸ்பெஷலான பர்சன் எனக்கு அந்த மியூசிக் மட்டும் இல்லாம ஒரு என்ன சொல்ற ஒரு மனுஷன ரிசீவ் பண்றது அவங்க கூட டிஸ்கஸ் பண்றது அண்ட் ரொம்ப ஈஸியா இருந்தது எனக்கு வந்து அவர் கூட வந்து வேலை செய்யறதுக்கு நிச்சயமா தங்லான்ல வந்து எந்த அளவுக்கு வந்து அவரோட எஃபர்ட் அந்த ஒர்க்கு அது வந்து என்னன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா அவ்வளவு சூப்பரா வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய அவுட்புட்டை வந்து கொடுத்திருக்காரு ஒரு டெபினட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பாடல்களா ஒரு மியூசிக்கா நிச்சயமா வந்து தங்களான் இருக்குன்றது வந்து என்னுடைய நம்பிக்கை அது பயங்கரமா ஒர்க் ஆயிருக்கு அண்ட் அண்ட் மனிதனாவும் வந்து ரொம்ப சிம்பிளா அண்ட் வந்து ரொம்ப ீங்க ரொம்ப வேக்குற அளவுக்கான ஒரு மனுஷனா இருக்காரு எனக்கு அவரு ரொம்ப நாள் சந்தோஷமா இருக்கணும் நிறைய வெற்றி அடையணும் நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஆசை ஏன்னா இப்ப நான் அவரை தயாரிப்பாளராக ஒரு படம் பண்றோம் என்னுடைய உதவியாளர் வந்து அக்ரன் மோசஸ் வந்து படம் பண்றான் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் பாசி பண்றான் மலையாளத்துல இருந்து பாசி அண்ட் வந்து இவர் பண்றாரு அண்ட் சுனில் பண்றாரு தெலுங்குல இருந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து பண்றாங்க அண்ட் ரொம்ப நல்லா வந்திருக்கு நான் எடிட் பண்ணத நான் வந்து பார்த்தேன் அப்புறம் சிவ இவங்க சிவாத்மிகா அவங்க வந்து பண்றாங்க அந்த வச்சு நான் ரொம்ப நல்லா வந்திருக்கு அண்ட் நிச்சயமா வந்து அவரோட ஆக்டிங்கும் வந்து வேற நாள்ல இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன் அண்ட் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டா அந்த கேரக்டரை புரிஞ்சிட்டு சூப்பரா வந்து பண்ணிருக்காரு நிச்சயமா அந்த படமும் அவருக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஞான சாருக்கு வந்து என்னுடைய நன்றியும் மகிழ்ச்சியும் ஏன்னா ஞானல் சார் வந்து நிறைய பேரோட லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஆளா இருந்திருக்காரு என்னோட லைஃப்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆள் அவர் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு படத்தை வந்து தயாரிக்கும் இந்த படத்தை நிறைய நம்பிக்கை கொண்ட ஒரு தயாரிப்பாளராக நான் வந்து பார்த்தேன் அந்த படம் பத்தி அவர் வந்து என்கிட்ட நிறைய முறை பேசியிருக்காரு ஒரு புது படம் இந்த மாதிரி வந்து நான் எதிர்பார்க்கவேல பயங்கரமா வந்திருக்கு டெஃபினட்டா ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் செம சூப்பரான ஒரு ஒர்க்கா இருக்கேன் எல்லாரும் பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு டெஃபினட்டா இது சூப்பரா ஒர்க் ஆகுன்னு சொல்லிட்டு பெரிய நம்பிக்கையா அடிக்கடி பேசுறது இல்லை ரெபில் வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல வந்து அவர் வந்து பார்த்துட்டு இருந்தாரு அந்த ரெபல் டெஃபினட்டா வந்து அவர் நம்பிக்கையை வந்து

வந்து ஒரு கரெக்டான ஒரு ஒரு இடத்துல எல்லாமே வந்து பிளேஸ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த சக்தி பிரதருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தொடர்ந்து நல்ல திரைப்படங்கள்ல நிறைய பேருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காரு குறிப்பா வந்து சின்ன படங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றது இருக்குல்ல அது வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன் சின்ன படங்கள் இப்ப கடைசியா வந்து பைரின் ஒரு படத்தை வந்து அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்து வந்து ரிலீஸ் பண்ணாரு தியேட்டருக்குல இப்ப மாதிரி சின்ன படங்கள் வந்து தியேட்டருக்குல ஒர்க் ஆகலனாலும் அந்த சின்ன படங்களுக்கு வந்து ஒரு ஒரு விநியோக உரிமை ஒரு மதிப்பு கிடைக்குது இல்ல இது தேட்டருக்கு கொண்டு போக முடியும் தேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியும் ஆடியன்ஸ் வந்து பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக செய்ய முடியும் அப்படின்னு இருக்குல்ல அது வந்து ரொம்ப முக்கியமான எஃபர்ட்டா நான் வந்து பாக்குறேன் இது மாதிரி வந்து செய்யறதுக்கு முன்னாடி ஆட்கள் இல்ல ஏன்னா சின்ன படங்கள் எடுத்துட்டு படம் தேட்டருக்கு கொண்டு போய் சேர்க்கறது இருக்குது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் மக்கள் வராங்களா இல்லையான்றது வந்து நிச்சயமா அடுத்த ஸ்டேஜ் அது இப்போ என்ன மாதிரி தயாரிப்பாளர்களுக்குள்ள இதுவும் வந்து ஒரு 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 பலம் இருக்கு அந்த பலத்தின் மூலமா நாங்க தேட்டருக்கு கொண்டு போயிடும் ஆனா நிறைய தயாரிப்பாளர்கள் சிறிய தயாரிப்பாளர்கள் வந்து நிறைய நல்ல படங்களை எடுத்து வச்சுட்டு

பிடிச்சிருந்தா பாத்தவங்க எல்லாமே பயங்கரமா பாராட்டுறாங்க பாத்தவங்களுக்கு எல்லாருமே பிடிச்சிருக்கு அண்ட் வந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு நினைக்கிறப்ப வந்து என்னன்னா வணிக ரீதியான வெற்றியை விட ஒரு படம் தரமானது கிரிட்டிக்கலா பயங்கரமா அக்ளைம்ட் ஆயிருக்கு இந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான படம் இந்த படம் வந்து இவ்வளவு அசலான ஒரு மனிதர்களை பத்தி பேசுது அப்படின்ற ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறப்ப ஒரு ஆர்டிஸ்டுக்கு அதுல ஒர்க் பண்ண மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து என்ன சொல்றதுன்னா ஒரு இன்னொரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுறதா வந்து நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும் ஏன்னா அட்டகத்தி படமும் அப்படி அப்படிதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு நிறைய ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் தான் வந்து வந்தது ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்குறோம் டெஃபினட்டாக வந்து இந்த மாதிரியான ஒரு முயற்சியை வந்து நம்ம வந்து பெரிய அளவில் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரியான தயாரிப்புகள் தான் இங்கே நிறைய பேர் இருக்காங்க அண்டு டி சிவா சார் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு மனிதர் அவருடைய அவருடைய திரைப்படங்களாகட்டும் அவர் கூட ஒர்க் பண்ணுறப்ப வந்து எனக்கு ஒரு நல்ல அனுபவம் வந்து இருந்திருக்கு அண்ட் அவர் என்ன ப்ரைஸ் பண்ணுறது பார்க்குறப்போ எனக்கு உண்மையிலேயே பெரிய சந்தோஷமா இருக்கு நான் ஒரு தயாரிப்பு ஆகணும் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வரல எனக்கு சில வேலைகள் இருந்தது அந்த வேலைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதுக்குள்ள வந்தேன் அதுக்கப்புறம் வந்து தயாரிப்பு பொறுப்பு எனக்கு வந்தவனே நான் அதை எடுத்து நான் ரசிச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு கதையிலையும் சரி கதாபாத்திரங்களும் சரி எல்லாத்திலுமே என்னுடைய தலைவர்கள் இருக்கும் ஆனா டேரக்டரை வந்து ஹேர் பண்ணாம அவருக்கு விரும்பிய அவருக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து சப்போர்ட் பண்ற ஒரு இடத்துல இருக்கும் அந்த மாதிரியான ஒரு தயாரிப்பாளர் தான் நான் டி சிவாசரணா நான் வந்து பார்த்தேன் சரோஜால வந்து அவர் கூட ஒர்க் பண்றப்போ அண்ணன் சுப்பிரமணிய சிவா அண்ணன் பயங்கர சப்போர்ட்டிவ் ஒரு சின்ன விஷயம் நம்ம ஏதாவது பேசினா கூட ரொம்ப பெருசா வந்து பேசி சப்போர்ட் பண்றது இருக்குது இல்ல அது ரொம்ப பயங்கரம் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்ல அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது பாராட்டுறது அப்படின்றது வந்து சினிமால ரொம்ப ரொம்ப கம்மி யாராவது பாராட்டு அவங்களா நம்ம பத்தி இல்ல நம்ம பேசுறது அப்படின்றது இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்துல வந்து சில மனிதர்கள் தான் வந்து அது பயங்கர ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட ஒரு எல்லா பிரிட்டா வந்து பண்றதுல வந்து எப்பவுமே வந்து சுப்பிரமணிய சிவனா வந்து அதுல வந்து ஒரு முதன்மையான இடத்துல இருக்காரு அந்த இந்த நிகழ்ச்சி வந்து பயங்கர பாசிட்டிவா இருக்கு பார்த்த வந்து பயங்கர விசுவல்ஸும் பயங்கரிங்கா இருக்கு அந்த இங்க பேசின ஸ்டேஜ்ல பேசுற எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு இந்த படத்து மேல நிச்சயமா அந்த நம்பிக்கை வந்து திரையரங்குல வந்து வெளிப்படம் அந்த ஒரு பெரிய ஒரு இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விவாதத்தை கிரியேட் நான் நினைக்கிறேன் அந்த விவாதம் ஒரு சரியான இடத்தை நோக்கி நான் நினைக்கிறேன் நகரணும் ஒரு சரியான இடத்தை நோக்கி நகரணும் ஏன்னா இரு மொழிகளை பற்றி பேசியிருக்காரு ரொம்ப அது கவனமா கல்யாண இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அவர் புதுமுக இயக்குநருக்கு அந்த நிதிஷ்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் நிதிஷ் நிறைய முறை நான் சந்திச்சிருக்கிறேன் சக்கரா கூட வந்து அவ்வளவு மீட்பு இருக்கும் அந்த அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல புள்ள நிச்சயமா சினிமா இந்த படம் ஒரு வெற்றி படமா அமைந்து அவருடைய திரைப்பட வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமா ஒரு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் எல்லாருக்குமே எல்லா ஆர்டிஸ்டுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் மகிழ்ச்சி நன்றி ஜெய்பிந்த் நன்றி ஸ்டுடியோ கிரீன் கே இ ஞானவேல் ராஜா அவர்களின் தயாரிப்பில் விக்ரம் நடிக்கும் தங்கலான் படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது அந்த படத்திற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்